ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அழகான டூ பிஹெச்கே வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட டீட்டெயில்ஸ்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் நேரம் இருக்கும்போதெல்லாம் பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிட்டு வீட்டோட டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டோட லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் நத்தம் ரோடு எம்ஆர் கல்யாண மண்டபத்துக்கு பேக் சைடில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஒரு ஆயிரத்தி இரநூறு பில்டிங் ஏரியாவாக வீடு கொடுத்துருக்காங்க. வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மனையில் வடக்கு வாசலாக திருப்பி அழகாக பிளான் பண்ணி வீடு பண்ணியிருக்காங்க. வீட்டோட போர்ட்டிகோ அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறு அப்படின்ற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு இனோவா கார் ஏற்றி நிப்பாட்டலாம், ரெண்டு பைக் நிப்பாட்டலாம், அந்த மாதிரி பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி பர்பஸ் கேட் ஃபுல்லாக எடுத்து கொடுத்தாச்சு. போர்ட்டிகோலே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் டிசைன் பண்ணியிருக்காங்க சிம்பிளாக. வெளியிலே பார்த்தீங்கன்னா மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட் போட்டு கொடுத்துருக்காங்க. வெளியிலே காமனாக ஒரு இந்தியன் ஸ்டைலில் ரெஸ்ட் ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. வீட்டோட வுட் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கில் போட்டிருக்காங்க. வீட்டோட ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறு அப்படின்ற பெரிய அளவில் கொடுத்துருக்காங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. வீட்டோட டைல்ஸ் கலர் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்கு ஜன்னல் பெருசாக போட்டு கொடுத்தாச்சு. ஹால்லே டிவின்ட்டு அழகாக செட் பண்ணியிருக்காங்க. வீடு சூப்பராக வந்திருக்குங்க. அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்து அப்படின்ற அளவில் கொடுத்துருக்காங்க. இது மாஸ்டர் பெட்ரூமுங்க இந்த வீட்டுக்கு. பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. கலர் நல்லா மைல்டாக கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செல்ஃப் லாஃப்ட்டு போட்டு கொடுத்து ஃபால் சீலிங் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைல் போட்டு கொடுத்துருக்காங்க.
வீட்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சு லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை வீடு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட்டை நேராக வந்து பார்த்துட்டு வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் விலை நம்மளே பேசி கொடுத்துர்லாங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டிஸ் நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். லோன் ஃபெசிலிட்டிஸ் செஞ்சு தரத்துக்கு நீங்கள் எந்த விதமான பேமெண்ட்டும் தர தேவையில்லை. இந்த வீடு பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக பண்ணியிருக்காங்கங்க. பாத்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடிக்கு வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. அழகாக செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட செகண்ட் மினி பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினொன்று அப்படின்ற அளவில் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் லாஃப்ட் போட்டு கொடுத்து வித் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைல் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்கள்கிட்ட வீடு, இடம், தோட்டம் ஏதாவது சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஃபோட்டோஸ், வீடியோஸ் சென்ட் பண்ணி வைங்க. அதை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணி ஒரு ஷார்ட் டைம்லேயே நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த அப்லோடிங்க்கு வந்து நீங்கள் எந்த விதமான பேமெண்ட்டும் தர தேவையில்லை. ஃப்ரீயாகவே நம்ம அதை அப்லோட் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு சேல்ஸ் பண்ணணுன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட கிச்சனுங்க. கிச்சனோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்து அப்படின்ற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சனுமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீடு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒர்க்கு ஃபினிஷ் ஆகலைங்க. ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் பார்த்தோன்னா இன்னும் வீடு சூப்பராக இருக்கும். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக செல்ஃபு லாஃப்ட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் டைனிங் ஹால் கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி வைங்க. Okay friends, thank you.